அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம அவல் வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சூப்பர் ரெசிபி பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம அவலை ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நான் இன்றைக்கி இந்த சைஸ் கப்பில் ஒரு கப் அவல் எடுத்திருக்கேன். லேசான அவல், திக்கான அவல் எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி லேசான அவல் தான் எடுத்திருக்கேன். அதை இங்கே கடாயில் ஆட் பண்ணிடலாம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துப்போம். அவல் வந்து ரோஸ்ட் ஆகணும். லேசாக நிறம் மாறி ரோஸ்ட்டாக வர வரைக்கும் இதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இன்றைக்கி ஆடி செவ்வாய், ஆடி செவ்வாய் ஸ்பெஷலுக்கு அவலை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். வெறும் 10 மினிட்ஸ் தான். நினச்ச உடனே டக்குன்னு நம்ம இந்த ரெசிபியை ரெடி பண்ணிடலாம். அவல் கொஞ்சம் வறுபட்டு வரட்டும். அவல் பாருங்கள், லேசாக கலர் மாதிரி வந்திருக்கு. அதே மாதிரி அவல் நல்லா ரோஸ்ட்டாகவும் இருக்குது, நல்லா ஒரு வாசனை வருது. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்த அவலை ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அவலை பிளேட்டில் மாற்றியாச்சு, ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். வறுத்த அவல் கூலாயாச்சு, மிக்சி ஜாரில் மாற்றிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவலை வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி குட்டி ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச இந்த அவலை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம். அவல் அரைச்சதை மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டோம். இப்போ இங்கே பாருங்கள், ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டுருக்கோம். இப்போ அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு ஒரு சிட்டிகை மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அதை சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்க போகிறோம். உப்பு மஞ்சள் பொடி ரெண்டுமே பாருங்கள் தண்ணியில் இந்த மாதிரி சேர்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி லேசாக சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் நம்ம மிக்சிங் பவுலில் கொட்டி வச்சுருந்த அந்த அவலோடு சேர்த்து இதை கலக்க போகிறோம். கொஞ்சம் சூடாகட்டும். லைட்டாக பாருங்கள், இந்த மாதிரி கொதி வர ஆரம்பிக்கும் போது நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். மிக்சிங் பவுலில் நம்ம அவலை உடச்சி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதில் பாருங்கள் இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து கலந்து விட்டுக்க போகிறோம். கட்டி தட்டாமல் மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். புட்டு மாதிரி வரும், அந்த மாதிரி கலக்கணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து இந்த அளவுக்கு பாருங்கள் புட்டு மாதிரி வந்திருக்கு. இந்த அளவுக்கு கலந்து வச்சுக்கணும். இப்போ இதை ஒரு சைடு நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நம்ம அதுக்குள்ளே வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிடுவோம். வெள்ளைப்பாகு ரெடி பண்ணுறதுக்கு பாருங்கள், நம்ம எந்த கப்பில் வந்து அவல் எடுத்தோமோ அதே கப்பிலே 3/4 கப் அளவுக்கு வெல்லம் இடித்து வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்துப்போம். ரொம்ப வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். ஜஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெல்லம் கரைஞ்சி வரட்டும். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் கரையட்டும். வெல்லம் வந்து கரைஞ்சாச்சு. நம்ம பாகை ரெடி பண்ணிட்டோம். செக் பண்ணுறதுக்கு பாருங்கள், கொஞ்சமாக மட்டும் வெள்ளைப்பாகு எடுத்து இங்கே கொஞ்சம் தண்ணி வச்சுருக்கோம், அதில் விட்டு பார்க்கலாம். நீங்கள் கையில் வந்து உருட்டுனீங்கன்னா பாருங்கள், உருட்டை வரணும். அந்த தக்காளி பதம் மாதிரி உருட்டை வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவும் கெட்டியாயிடக்கூடாது, தண்ணியில் கரையிற மாதிரி இருக்கக்கூடாது. இதுதான் வந்து சரியான பக்குவம். பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த வெள்ளைப்பாகை நம்ம அவல் பாருங்கள் ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட மூடி வச்சுருந்தோம். அவல் பாருங்கள் இன்னும் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள்.
நம்ம வெந்நீர் விட்டு கலந்தனால அதில் இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து உதிரி உதிரியாக பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ இந்த வெள்ளைப்பாகை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சரியாக இருக்கும் நமக்கு இந்த வெள்ளைப்பாகு. நீங்கள் ஒரு கப் வந்து அவல் எடுத்தீங்கன்னா அதே கப்லேயே வந்து நீங்கள் 3/4 கப் இடிச்ச வெல்லம் எடுத்தீங்கன்னா சரியாக இருக்கும். நீங்கள் சேர்த்து கலக்க கலக்க கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த பதம் மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, ரொம்ப திக்காயிடக்கூடாது. தண்ணியிலையும் கரையாமல் இந்த அளவுக்கு கரெக்டான பதத்தில் எடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெள்ளைப்பாகை போட்டு நம்ம அவலை மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம். இப்போ அதில் நம்ம முந்திரி திராட்சையை தாளித்து கொட்டுறதுக்கு பாருங்கள், கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட ஃப்ரெஷ்ஷான நெய் சேர்த்தாச்சு. நெய் உருகட்டும். நெய் உருகியாச்சு. முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். திராட்சையும் ஆட் பண்ணிவிடுவோம். சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முந்திரி திராட்சை நெய்யில் நல்லா வறுபடட்டும். வெள்ளைப்பாகோட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த அவலில் நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையை பாருங்கள் அப்படியே ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே நம்ம ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் ஏலக்காய் பொடியும் சேர்த்துருவோம். ஏலக்காய் பொடியையும் சேர்த்துட்டு நம்ம முந்திரி திராட்சை ஏலக்காய் எல்லாமே சேர்கிற மாதிரி கலந்துக்கலாம். கன்சிஸ்டன்சி பாருங்கள் பர்ஃபெக்டாக இருக்குது. நம்ம இன்றைக்கி ஆடி செவ்வாய் ஸ்பெஷலுக்கு அவல் புட்டு தான் பண்ணியிருக்கோம். ரொம்பவே சிம்பிளாக வெறும் 10 நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். அவலை வறுத்து நம்ம பொடி பண்ணி வச்சுட்டா போதும். டக்குன்னு நம்ம வெள்ளைப்பாகை ரெடி பண்ணி முந்திரி திராட்சையை வறுத்து கொட்டி பண்ணிடலாம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த ஸ்பெஷலுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.